Hi guys, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பணப்பாக்கத்தில் வித்யா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிஸ் வந்து அது கடை நேம் ஆக்சுவலி. ஆனால் வந்து கண்ணம்மா ஹோட்டல் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பணப்பாக்கத்துல. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ் ரோல் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஒரு எக் பப்ஸ், ஒரு சிக்கன் பப்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
அதாவது பார்க்கும்போதே ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்கு. So let's have first
Wow, so nice.
Wow, nice.
Next, we are going to eat egg puffs. இதுவுமே நல்லா இருக்கு.
chicken guys perfect.
Cameraman உங்களுக்கு வேணுமா?
வேணா பிலிப்ஸ், மரியாதை போட்டாங்க.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன ஆர்டர் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட ஃபேமஸான சேவரேட்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் நான் எதில் ஸ்டார்ட் பண்ண போறேன்னா அந்த வெண்டைக்காய் சிப்ஸ் இருக்கு, அந்த உருளைக்கிழங்கு, இது கேரட், அந்த இது பச்சை மிளகாய் அண்ட் நம்ம எப்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக சாப்பிட்ற வெங்காய பக்கோடா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock போட்டால் கூட இப்போ வரைக்கும் அந்த கிறிஸ்பினஸ் குறையாம அவ்வளோ டெலிஷியஸாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ இது எதில் ஸ்டார்ட் பண்ணுறதே தெரியல, எதில் ஸ்டார்ட் பண்ணாங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம இதை உருளைக்கிழங்கு சிப்ஸ்
எனக்குமே இது ரொம்ப ஃபேவரட்டான விஷயம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
பாருங்க, அந்த கிறிஸ்பினஸ் சவுண்ட் எனக்கு உங்களுக்கு கேட்கும் நினைக்கிறேன். நல்லா இருக்கு, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு.
கேரட் சிப்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடு இங்கே தான், பட் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். செக் பண்ணிட்டு எப்படி இருக்கு.
ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும்.
அந்த மசாலா நல்லா போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த வெண்டைக்காய் சிப்ஸ் நான் எதுவும் சாப்பிட்டது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்.
இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையா?
நீங்க சாப்பிடுவீங்களா? எங்க
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த கடையில இதுதான் வந்து ஃபாஸ்ட் செல்லிங் ஸ்நாக்ஸாகவே எல்லாமே சொல்றாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
குழந்தைங்களா ரொம்ப விரும்பி சாப்பிட்றேன் ஒரு ஸ்நாக்ஸ்.
இது எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்து
நான் சாப்பிட முடியாது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இது பார்க்கும்போது ரைஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும். இது நீங்கள் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களோட ஃபேவரட் கேக்ஸ் இதுதான். எல்லாத்துலேயுமே ஐஸ் கேக்ஸ் தான் போகிறாங்க. எப்படி சொல்றது, எல்லாமே ஐஸ் கேக் ஆகி போச்சு. திருப்பி ஸ்டில் இப்போ வரைக்குமே இந்த மாதிரி கேக்ஸ் வந்து பேக் பண்ண கேக்ஸ் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த கடை தான் நான் சொல்லுவேன்.
தருவானா தரமாட்டானா, அப்படியே ஆட்டைய கட்டிய போட்டுருவானோ.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எதில் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த ரோல் கேக், இது என்னோட ஃபேவரட். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணுறது இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒன்று ஆக்சுவலி இங்கே மட்டும் தான் இருக்கு.
எல்லாமே ஐஸ் கேக் சாப்பிட்டு இப்போ அம்மா தான் அந்த கேக் சாப்பிடும்போது
வாவ்,
Wow.
நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
இதுதான் வந்து ஐஸ் கேக் சாப்பிட்டு சாப்பிடும் போது டிஃப்ரெண்டாக இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு
நீ எடுத்துக்கோ.
ஏங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கேக்ல பைனாப்பிள் ஃப்ளேவர் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ சைடில் நட்ஸ்லாம் லேமினேட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. டாப்பிங்ஸ் மேலே வந்து க்ரீமி டாப்பிங்ஸ் வச்சிருக்காங்க.
அவ்வளோ இங்கிலீஷ் வேணாப்பா.
நாங்கள் மேலே வந்து அந்த பாதாம்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
அப்படி வா.
ஆக்சுவலி நானுமே இதை பார்த்ததே கிடையாது, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம்
சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. ஆக்சுவலி அது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு, இது டேஸ்ட் கொஞ்சம்
நான் கூட சேம் சேம் அது ஒரே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் பண்ண டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. அந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் நல்லா கொண்டு வந்துருக்காங்க, நிஜமா சூப்பராக இருக்கு.
நைஸ். அப்படியே இருக்கு.
ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கு ரெண்டு சாப்பிடும் போது.
நான் சாப்பிட்டதான் எனக்கு தெரியும். நான் சாப்பிட்டதான் எனக்கு தெரியும்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அப்படி இது ரெண்டு பேரும் கிட்ட அப்படியே பார்க்கலாம், சரியா? ரெண்டு பேரும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீ சொல்லு,
நெக்ஸ்ட் நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா,
என்னால் சொல்ல முடியல கேசி.
ஏய், இப்ப சொல்ல போறீங்களா இல்ல? ஆச்சு நானு.
ஆக்சுவலி வீரா நீ நம்பவே மாட்டேன், சூப்பரா இருக்கு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
கிடையாது ஆக்சுவலி. இது சீக்கிரம் காலி பண்ணு.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பாரம்பரியமான ஸ்வீட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கைஸ். நீங்க ஜாங்கிரி சாப்பிட்டீங்களா?
எனக்கு எப்பவுமே வந்து மூணுமே பிடிக்கும்.
மைசூர் மைசூர் ஓகே,
I go with jangiri. இல்லை, ஆக்சுவலி
மைசூர் பாக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, ஹார்டாவே இல்லை.
ஆக்சுவலி சாஃப்டா இருந்துச்சுன்னா அது ஹார்டா இருக்காது. ஆக்சுவலி சாஃப்டா இருந்துச்சுன்னா அது ஹார்டா இருக்காது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆக்சுவலி புருஷத் ரொம்ப குளிரா கைஸ்.
இல்ல இல்ல, நிஜமா நல்லாதான் இருக்கு. நான் அதுக்காக போய் சொல்ல மாட்டேன்.
வட போச்சே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாஃப்டா இருக்கா?
லைட்டா ஹார்டா இருக்கு.
இது ஆடாதாங்க இருக்கணும். இது ஆடா இல்லைன்னா எப்படிங்க சாப்பிடுறது?
அவன் கொம்ப தடி போறான்.
பைத்தியக்கார பையன் இந்த நாடு மக்கள் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஸோ லட்டு எல்லாருக்கும் நம்ம ஃபேமஸான லட்டு. திருப்பதி லட்டு இல்லை, நார்மல் லட்டு தான். பியூர் வெஜ் இது ஆக்சுவலி. ட்ரை பண்ணுங்க.
நீ ட்ரை பண்ணு. லட்டு கொஞ்சம் பிடிக்காது.
திருப்பதியில் சாப்பிட்டது அந்த நியூஸ் வந்ததுலேருந்து பிடிக்கலையா? இல்லை எப்போதுலேருந்து?
திருப்பதி லட்டு மட்டும் தான் சாப்பிடுவோம்.
அப்படிங்களா? ஓகே.
ஆக்சுவலி இது வந்து பால்கோவா மாதிரி இருக்கு. ஆக்சுவலி பால்கோவா இல்ல. ஆக்சுவலி இது வந்து பால்கோவா மாதிரி இருக்கு. ஆக்சுவலி பால்கோவா இல்ல.
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
இதுவுமே ஆக்சுவலி சாப்பிட்டது எல்லாமே டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல இருக்கு, டிஃப்ரெண்டான குவான்டிட்டில இருக்கு.
அது வெங்காய ஸ்வீட் தான். இப்போ இது வந்து நம்ம பெங்காலி ஸ்வீட்ஸ் நம்ம மூவ் ஆகலாம்.
இது என்னது?
ஃபேவரட் வந்து ரசகுல்லா. ரசகுல்லா வந்து இது இன்சைட் ஸ்டஃப் பண்ணது பால்கோவா.
ஓகே, ஆக்சுவலி குலோப் ஜாமோட தம்பி தான் ரசகுல்லா.
ஆமா, ரசகுல்லா.
ஆக்சுவலி குலோப் ஜாமோட தம்பி தான் ரசகுல்லா.
ஆமா, ரசகுல்லா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி, ரசகுல்லா நான் முன்னாடி சாப்பிட்டேன்.
என் கூட தான் உங்களுக்கு நீங்க எப்படி சாப்பிட்டீங்க? பிளேட்டிங் வந்ததுலேருந்து எனக்கு இது மாதிரி தான் கண்ணா இருக்கு.
அன்பார்ச்சுனேட்லி இந்த ஓனர் 3 தான் வாங்கினார், இதுக்கு மேல வாங்கல.
அதுக்கு மேல வாங்கல. சென்டர்ல க்ரீம் போட்டுருக்காங்க.
ஆக்சுவலி அந்த கலர் பார்க்கும்போதே ரொம்ப
இதுலயுமே நல்லா அந்த பசங்க சாப்பிட்றதுக்கு பண்ணிருக்காங்க. நல்லா ஜூஸியா இருக்கு. நல்லா அந்த சக்கரை பதம் நல்லா ஊறி இருக்கு. சூப்பரா இருக்கு. நீங்க ஒரு ட்ரை
ஆக்சுவலி நான் போன வாரம் சாப்பிட்டேன். ஆக்சுவலி வந்து இப்போ நாங்க வாங்கி இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடையிலேயே ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணு. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் கிட்ஸ் எல்லாம் ஈவினிங் டைம்ல வந்து சாப்பிடக்கூடிய ஒண்ணு. அது இல்லாம உடம்பு சரியில்லாதவங்க அவங்களாம் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய பொருளா இருக்கும். இதுல நாங்க ரொம்ப ரசிச்சு வாங்குனது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிரீம் பண்ணு தான். ஏன்னு பாத்தீங்கன்னா இது மேல அந்த
தேங்காய்லாம் போட்டு
தேங்காய்லாம் போட்டு அது மேல
ஃப்ரூட்டி ஃப்ரூட்டிடா அது.
டூட்டி ஃப்ரூட்டி.
எஸ் அதெல்லாமே போட்டு எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இப்போ சாப்பிடலாமான்னு தெரியல. ஆக்சுவலி நம்ம நெக்ஸ்ட் டே நைட் போனோம். இங்க பாத்தீங்கன்னா வந்து ஜாம்பன் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
நெக்ஸ்ட் வந்து ஜாம் இது ஆக்சுவலி இது எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலி வீட்டுக்கு வாங்கி போனீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடலாம்.
அந்த வந்து இந்த சின்ன சின்ன பிரெட் வந்து எல்லா குட்டீஸ் குழந்தைங்க எல்லாமே நல்லா சாப்பிடலாம். இது ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு கொண்டு போகலாம். இங்க நிறைய வைக்கிறாங்க. அந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டது தான். ஸோ ஈஸியாக நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து அதை விலையில கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்க.
இது எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஃபைனலி நம்ம வந்து கடையை சாத்திட்டு வீட்டுக்கு கிளம்புற டைம் வந்தாச்சு.
See you on the next video. So
இவ்வளவு நேரம் நீங்க பார்த்துட்டு இருக்கு.
Okay, see you on the next video. So அது அந்த வரைக்கும் வந்து subscribe the channel.
Until then you have to தமிழ்ல சொல்றோம்.
Agavalam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணிருங்க. ஸோ அப்போ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லி வரும்.
நெக்ஸ்ட் வீடியோ நல்ல ஒரு ஃபுட் விலாகோட உங்களுக்கு வந்து நாங்க சந்திக்கிறோம்.
சந்திக்கலாம். Until then, bye guys.
Bye.